Ramayanam இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் அஸ்வமேத யாகத்தை துவங்குறாரு. தானம் விரும்பியவர்களுக்கு விரும்பிய பொருள் அவர்கள் சொல்லும் முன்னாடியே கிடைக்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி எந்த ஒரு குறைவும் இல்லாம சிறப்பாக யாகம் ஒரு வருட காலத்தை தாண்டி சென்று கொண்டு இருந்தது. இது வரைக்கும் பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ராமர் நடந்து கொண்டிருக்கும் அஸ்வமேத யாகத்துல மிகவும் திருப்தி அடைந்தார். வெகு காலம் சிறப்பாக யாகம் நடந்து கொண்டிருக்கும் போது வால்மீகி முனிவர் தன் சீடர்களுடன் அங்கு வர்றார். ராமர் அவருக்கான மரியாதைகளை செய்து அவருக்குரிய ஆசனத்தை கொடுத்து அமர செய்தார். வால்மீகி முனிவர் யாகத்தின் ஏற்பாடுகளை பார்த்து வியந்தார். யாகசாலைக்கு அருகில் தான் தங்குவதற்கு ஒரு குடிலை அமைத்து கொண்ட வால்மீகி முனிவர் அங்கேயே சில காலம் தங்கினார். தன் குடிலுக்கு தன் பிரதான சீடர்களாக இருந்த ராமரின் மகன்கள் லவ குசா இருவரையும் வரவழைத்து வால்மீகி முனிவர், உங்கள் இருவருக்கும் ராமர் கதை முழுவதும் சொல்லிக் கொடுத்திருக்கேன், அதனை இருவரும் சேர்ந்து நகரத்துக்குள்ள சென்று ஆனந்தமா பாடுங்க. ஒரு நாளைக்கு இருபது அத்தியாயம் என்ற கணக்கிற்கு பாடுங்க. மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இடங்கள்ல, ரிஷிகள் வசிக்கும் இடங்கள், வேதம் அறிந்தவர்கள் கூடும் இடங்கள், அங்கெல்லாம் போய் பாடுங்க. அயோத்தியின் அரசர் ராமர் இந்த கதையை கேட்க விரும்பி அழைத்தால் அங்கு சென்று சபையில் பாடுங்கள். பசித்த போது சாப்பிட யாரிடமும் எதையும் யாசிக்காதீங்க. உணவுக்கு தேவையானதை காலையில கிளம்பும் போதே ஆசிரமத்திலிருந்து கொண்டு செல்லுங்க. தனம் செல்வம் இவற்றில் சற்றும் மோகம் கொள்ளாதீங்க. எதுக்கும் ஆசைப்பட வேண்டாம். யாரும் குறை சொல்ல முடியாதபடி ராகம் அமைத்து ராமரின் கதையை கவனமா பாடுங்க. நீங்கள் யார் என்று யாரேனும் கேட்டா வால்மீகி முனிவரோட சீடர்கள் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். ராமரின் கதையை வால்மீகி முனிவர் சொல்லி கொடுத்தபடி அயோத்தி நகருக்குள்ள இருவரும் பாடல்களாக பாடிக்கொண்டே சென்றாங்க. லவகுசாவின் ராம கானத்தை அயோத்தி மக்கள் மிகவும் ரசித்து கேட்டாங்க. நகரத்துக்குள் இரண்டு சிறுவர்கள் ராமரின் கதையை பாடலாக பாடுகிறார்கள் என்று ராமருக்கு அரண்மனை பணியாளர்கள் செய்தியை சொல்றாங்க. தன் கதையை இரண்டு சிறுவர்கள் பாடுகிறார்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட ராமர் அவர்களை சபைக்கு வரவழைத்தார். சபையில் பல இசை மேதைகளையும் அறிஞர்களையும் ரிஷிகளையும் வரவழைத்து அவர்களின் முன்பு பாட வைத்தார் ராமர். சபையில் கலந்து கொண்டவர்கள் லவகுசாவை பார்த்தால் ராமரை போலவே இருக்கிறார்கள் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டாங்க. ஜடா முடியும் மரவுரி உடையுடன் இருவரும் பாடிக்கொண்டு வராமல் இருந்திருந்தால் நாம் இவர்களை ராமரின் வாரிசு என்றே நம்பியிருப்போம் அப்படின்னு பேசிக்கொண்டாங்க. சபையில இருவரும் பாடல்களை பாட ஆரம்பிக்கிறாங்க. நாரதரை கண்டதிலிருந்து பாடலை ஆரம்பித்து ராமர் சீதையுடன் அயோத்திக்கு அரசனாக பதவியேற்றவரை பாடி முடிக்கிறாங்க. ராமர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். லக்ஷ்மணனிடம் பதினெட்டாயிரம் பொன்னை இந்த கலைஞர்களுக்கு கொடுத்து மேலும் ஏதேனும் வேண்டுமா என்றும் கேட்டு அவர்கள் விரும்பியதை கொடுத்துவிடு அப்படின்னு சொல்லிவிட்டு சிறுவர்கள் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். நீங்கள் யார், எங்கிருந்து வர்றீங்க, இந்த கதையில் மொத்தம் எத்தனை அத்தியாயங்கள் உள்ளது, இதனை இயற்றியவர் யார் என்று கேட்டார். அதற்கு சிறுவர்கள், நாங்கள் வால்மீகி முனிவரின் சீடர்கள், அவரின் உத்தரவுப்படி அவர் இயற்றிய கதையை பாடலாக பாடி வருகிறோம். இந்த கதையில மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் உள்ளது, ஐநூறு அத்தியாயங்கள், ஆறு காண்டங்கள் என்றும் மேலும் சற்றும் அதிகமாகவும் வரிசைப்படுத்தி தங்களின் சரித்திரம் முழுவதையும் எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. லக்ஷ்மணன் அந்த சிறுவர்களுக்கான சன்மானங்களை தனித்தனியாக கொண்டு வந்து கொடுத்தான். வனத்தில் எங்களுக்கு தேவையான பழம் கிழங்குகள் கிடைக்குது, எங்களிடம் உள்ளதுல நாங்கள் திருப்தியா இருக்கோம், இந்த தங்கத்தை வைத்துக்கொண்டு நாங்க என்ன செய்ய போறோம் என்று ரெண்டு பேரும் அதை வாங்க மறுத்துட்டாங்க. ராமர் வேறு என்ன தங்களுக்கு வேண்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு இந்த சிறுவர்கள், இந்த ராம கதையில் வரும் தங்களை பார்த்துட்டோம், அதே போல கதையில் உள்ள சீதையின் தரிசனத்தை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கோம், தாங்கள் இருவரும் சேர்ந்து எங்களுக்கு தரிசனம் கொடுத்து ஆசீர்வதியுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. சபையில் இருந்த அனைவரும் திடுக்கிறாங்க. ராமர் தலை கவிழ்ந்து மௌனமாகிறார். சிறுவர்கள் ஒன்றும் புரியாம விழிக்கிறாங்க. அப்பொழுது கௌசலை நடந்தவற்றை சிறுவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்கிறாங்க. சீதை ராமரால் காட்டுக்கு அனுப்பப்பட்டார் என்ற செய்தியை கேட்டதும் மிகவும் கோபம் கொண்ட சிறுவர்கள் ராமரை இதுநாள் வரை தர்மவான், சத்தியம் தவறாதவர் அப்படின்னு எண்ணி இருந்தோம், ஆனா தன்னை நம்பி வந்த சீதையை காட்டுக்கு அனுப்பி தர்மம் தவறிவிட்டார் அப்படின்னு கோபத்தோட சொல்றாங்க. அதற்கு ராமர், நான் இந்த நாட்டோட அரசன், ஒரு நாட்டின் அரசன் என்பவன் எந்த விதமான பழி சொல்லுக்கும் ஆளாகாமல் இருக்கணும் என்பது தர்மம். என்னை நம்பி வந்த சீதையை கைவிடக்கூடாது என்பதும் தர்மம்தான். ஆனால் இரண்டில் ஒன்று என்று வரும்போது இரண்டில் பெரிய தர்மத்தையே காப்பாற்ற வேண்டும் என்ற நீதிப்படியே நடந்து கொண்டு அரச பதவியை துறந்து சீதையுடன் நான் போயிருந்தா என்னை நம்பியிருந்த நாட்டு மக்களின் நம்பிக்கையை ஏமாற்றியது போலாகும். சீதையின் நம்பிக்கையா மக்களின் நம்பிக்கையா என்று ஆராய்ந்தால் இரண்டில் ஒன்று என்று வரும்போது மக்களின் நம்பிக்கையை காப்பதே ஒரு அரசனுக்கு பெரிய தர்மம். ஆகவே வேறு வழி இல்லாமல் சீதையை காட்டுக்கு அனுப்பிவிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ராமரின் சமாதானத்தை ஏற்காத சிறுவர்கள் இருவரும் இனி நாங்கள் ராமகாவியத்தை பாடமாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி வால்மீகி முனிவரின் இருப்பிடம் சென்று நடந்தவற்றை கூறி வனத்திற்கு செல்ல அனுமதி கேட்டாங்க. அனைத்தையும் அறிந்த வால்மீகி முனிவர் அயோத்தியில் இருந்து சிறுவர்களுடன் தானும் வனத்துக்கு வந்துவிட்டார். ஒரு நாள் சிறுவர்கள் இருவரும் வனத்திற்குள் சுற்றி விளையாடி கொண்டிருக்கும் போது ராமர் அனுப்பிய அஸ்வமேத யாக குதிரை அந்த காட்டை கடந்து சென்றது. குதிரையின் அழகில் மயங்கிய இருவர்கள் மயங்கிய சிறுவர்கள் இருவரும் அந்த குதிரையை பிடித்து தினந்தோறும் விளையாடலாம் என்று குதிரையை பிடிச்சாங்க.
அப்பொழுது குதிரையின் முகத்தில் கட்டி வைத்திருந்த தங்க தகட்டில் எழுதப்பட்டிருந்த வாசகத்தை சிறுவர்கள் படிக்கிறாங்க. இந்த குதிரை ராமரின் அஸ்வமேத யாகத்திற்கான குதிரை. அக்குதிரை செல்லும் பகுதியை ஆட்சி செய்யும் அரசர்கள் இந்த குதிரைக்கு மரியாதை செலுத்தி ராமரை அரசனுக்கு அரசனான சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொண்டு அயோத்திக்கு வரி செலுத்த வேண்டும். ராமரை சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்ள மறுத்து குதிரையை பிடித்து வைத்துக் கொண்டு எதிர்த்தால் அவர்களை ராமரின் பிரதிநிதியாக இருப்பவர் எதிர்த்து சண்டையிட்டு வெற்றி கொண்டு அந்த நகரத்தினை தனதாக்கி கொள்வார் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. ராமரின் அஸ்வமேத யாக குதிரை என்றதும் சிறுவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டாங்க. சிறிதும் பயப்படாம குதிரையை ஒரு மரத்துல கட்டி வைத்து விட்டு அருகில் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. குதிரையை தேடிக்கொண்டு வந்த வீரர்கள் குதிரை மரத்தில் கட்டி போட்டிருப்பதையும் அருகில் முனிவர்களைப் போல் இரண்டு சிறுவர்கள் விளையாடி கொண்டிருப்பதையும் பார்த்து திடுக்கிறாங்க. இந்த குதிரையை யார் இங்கு கட்டி வைத்தது அப்படின்னு வீரர்கள் சிறுவர்களிடம் கேட்கிறாங்க. நாங்கள் தான் கட்டி வைத்திருக்கிறோம் என்றபடி சிறுவர்கள் விளையாடி கொண்டே இருக்காங்க. என்ன செய்வது என்று புரியாத வீரர்கள் சிறுவர்களிடம், இது ராமரோட அஸ்வமேத யாக குதிரை, இதனை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சுவது போல கேட்கிறாங்க. இதனை பார்த்து சிரித்த சிறுவர்கள், குதிரையின் மீதுள்ள தங்க தகட்டுல என்ன எழுதி இருக்கிறது பாருங்கள், ராமரை சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்பவர்கள் குதிரைக்கு மரியாதை செலுத்த வேண்டும், இல்லை என்றால் யுத்தம் செய்யலாம் என்று எழுதியிருக்கு. நாங்கள் ராமரை சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே கட்டி வைத்திருக்கிறோம். உங்களால் முடிந்தால் எங்களுடன் யுத்தம் புரிந்து குதிரையை மீட்டு செல்லுங்கள். ராமரின் படை வீரர்களாக இருந்து கொண்டு எங்களிடம் கெஞ்சுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தங்களின் விளையாட்டுல கவனமா இருக்காங்க. ராமரின் படை வீரர்கள் சிறுவர்களான லவகுசர்களிடம் எப்படி யுத்தம் செய்வது என்று ராமரின் பிரதிநிதியாக வந்த லக்ஷ்மணன் கிட்ட போய் ராமரின் அஸ்வமேத யாக குதிரையை ரெண்டு சிறுவர்கள் பிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்க பார்ப்பதற்கு முனிவரோட குழந்தைகள் போல இருக்காங்க என்று தெரிவிக்கிறாங்க. இதை கேட்ட லக்ஷ்மணன் குதிரையை கட்டியிருக்கும் இடத்துக்கு வர்றான். குதிரை அருகே விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களிடம் லக்ஷ்மணன் சென்று பேச ஆரம்பிக்கிறான். உலகத்தையே ஆட்சி செய்யும் ராமரின் அஸ்வமேத யாக குதிரை இது. இந்த குதிரையுடன் ராமரின் பிரதிநிதியாக லக்ஷ்மணனாகிய நான் வந்திருக்கேன். நீங்கள் விளையாடுவதற்கு வேறு குதிரையை தர்றேன், இந்த குதிரையை விட்டுவிடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டா. அதுக்கு லவகுசர்கள், சீதையை கோழைத்தனமாக காட்டிற்கு கொண்டு வந்து விட்டது நீங்கள் தானே, எங்களோடு போரிடும் தைரியம் உங்களுக்கு இருந்தால் எங்களோடு போரிட்டு வென்று இந்த குதிரையை நீங்கள் அழைத்து செல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. லவகுசர்களின் பேச்சை கேட்டு கோபமடைந்த லக்ஷ்மணன் மிகவும் மன உளைச்சல் அடைந்து அவர்களை தாக்க முற்படுறான். லக்ஷ்மணன் வில்லை வளைத்து நாணை ஏற்றுவதற்குள் சிறுவர்கள் இருவரும் அம்பெய்து அவன் தலையில் இருந்த கிரீடத்தை தள்ளிவிட்டாங்க. இதனால் மேலும் கோபமடைந்த லக்ஷ்மணன் சிறுவர்கள் மீது அம்பெய்தான். லக்ஷ்மணன் எய்த அனைத்து அம்புகளுக்கும் சிறுவர்கள் பதிலடி கொடுத்து அம்பு மழை பொழிகிறாங்க. இதனால காயமடைந்த லக்ஷ்மணன் மயங்கி கீழே விழுறான். இதை கண்ட படை வீரர்கள் உடனடியாக அங்கிருந்து கிளம்பி அயோத்தி போறாங்க. ராமரிடம் வந்த படை வீரர்கள் யாக குதிரையை பிடித்து வைத்துக் கொண்டு இரண்டு சிறுவர்கள் லக்ஷ்மணனையும் காயப்படுத்திட்டாங்க என்று நடந்தது எல்லாத்தையும் ராமர்கிட்ட சொல்றாங்க. லக்ஷ்மணனை இரு சிறுவர்கள் தோற்கடித்து விட்டார்களா என்று ராமர் ஆச்சரியமடைகிறார். பரதனையும் சத்ருக்கனையும் அழைத்தார். சிறுவர்கள் யாக குதிரையை கட்டி வைத்திருக்கும் இடத்துக்கு சென்று குதிரையை மீட்டு வர நான் போறேன், ஆகையால பரதன் நாட்டை பார்த்து கொள்ள வேண்டும், சத்ருகன் அஸ்வமேத யாகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு கட்டளையிட்டார். அப்பொழுது பரதனும் சத்ருக்கனும் இதற்கு தாங்கள் ஏன் செல்ல வேண்டும், நாங்கள் போய் குதிரையை மீட்டுட்டு வர்றோம் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. அதுக்கு ராமர், ராவணனின் மகனான இந்திரஜித்தையே போர்ல வென்ற லக்ஷ்மணனையே ரெண்டு சிறுவர்கள் காயப்படுத்தியிருக்காங்க, ஆகையால நானே சென்று குதிரையை மீட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறார். ராமருடன் அனுமனும் போறார். ராமருடன் அனுமன் வருவதை கண்ட சிறுவர்கள் யுத்தத்துக்கு தயாராகிறாங்க. ராமர் நேராக லக்ஷ்மணன் இருக்கும் இடம் போறாரு. லக்ஷ்மணனுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றதும் சிறுவர்கள் இருக்கும் இடம் வந்தார். ராமர் சிறுவர்களிடம், நீங்கள் அரண்மனையில் ராமகதையை பாடலாக பாடிய வால்மீகியின் சீடர்கள் தானே, நீங்கள் எந்த குலத்தை சேர்ந்தவர்கள், உங்களது தந்தை தாயின் பெயர் என்ன, இந்த குதிரையை ஏன் கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அதற்கு சிறுவர்கள், எங்களின் தாயின் பெயர் வனதேவி, எங்களின் தந்தையின் பெயரும் குலமும் தெரியாது, நாங்கள் எங்களின் ஞான குருவான வால்மீகி முனிவரின் பாதுகாப்புல இந்த வனத்துல வசிக்கிறோம். நீங்கள் வந்து குதிரையை மீட்கத்தானே வந்தீங்க, எங்களை பற்றி விசாரித்து வந்த வேலையை மறந்துடாதீங்க. உங்களுக்கு குதிரை வேணும்னா எங்களோட யுத்தம் செய்யுங்க, நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சிறுவர்களின் தைரியத்தை நினைத்து ஆச்சரியப்பட்ட ராமர், லக்ஷ்மணனையே காயப்படுத்திய நீங்கள் மிகவும் பலசாலிகள் என்பதை நான் ஏற்றுக்கொள்றேன், ஆனால் சிறுவர்களான உங்களிடம் எப்படி யுத்தம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு லவகுசர்கள் என்ன சொன்னாங்க, இத அடுத்த பகுதியில பார்க்கலாம்.